AyyanarThunai serial ல அடுத்து என்ன நடக்க போகுது வாங்க பார்க்கலாம். பல்லவனோட அம்மா வந்தா நல்லா இருக்கும்னு சொல்றவங்க மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு பக்கம் அதாவது நிலாவுக்கு வந்துட்டு சர்டிஃபிகேட் கிடைக்குது. சோழனுக்கு வந்துட்டு நன்றி தேங்க்ஸுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சோழன் வந்துட்டு என்ன நினைக்கிறாருன்னா, இந்த நேரமாவது நம்ம டார்லிங் கிட்ட வந்துட்டு I love யூவை சொல்லிடுவோமா, அதாவது நான் உங்களை காதலிக்கிறேன்னு சொல்லிடுவோமா அப்படின்னு வந்துட்டு அவரோட எண்ணத்துல இருக்கு. அதை சொன்னா நிலா வந்துட்டு ஏத்துக்கிடுவாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை வந்துட்டு பதிவு பண்ணுங்க. இந்த சூழல்ல தான் அதாவது பல்லவன் இன்னைக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு போய் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பாக்குறாங்க. சரிடா, ஏன்டா உங்க அம்மா இருந்தா கூட உன்னை இந்த அளவுக்கு பாத்துக்கிற மாட்டாங்களா? உங்க அண்ணன்கள் நீ நினைக்கிறத வந்துட்டு செய்யறாங்கடா. இப்படி ஒரு அண்ணன்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வைக்கணும். எங்க வீட்டுலலாம் பாத்தியா என்ன வசதி இருந்தோம், எவ்வளவு பெரிய இடமா இருந்தோம் பாரு, அவங்க சுயநலத்துக்காண்டி வாழ்றாங்களே தவிர எனக்கு பிடிச்ச மாதிரி வாழலடா, அதனால தான்டா இங்க நான் இருக்கேன். ஆனா உனக்கு பிடிச்ச மாதிரி தான்டா உங்க அண்ணன் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அண்ணங்கள்லாம் கிடைக்கிறது கிஃப்ட்டுடா, புரிஞ்சுக்கடா அப்படின்னு சொல்றாங்க. இவர் சிரிக்காமையே இருக்காரு. சிரிடா அப்படிங்கிறாங்க. உடனே சிரிக்கிறாருங்க. இனிமே வந்துட்டு அண்ணன்களை விட்டு போற முடிவை நீ எடுத்துடக்கூடாது, ஓகே அப்படிங்கிறாங்க. ஓகே நீ ஓகே நீ அப்படின்னு அவரும் சொல்றாருங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க. ஆனா பல்லவன் வந்துட்டு நைட்டு தூங்கும் போதெல்லாம் அவங்க அம்மா என்ன வருது, ஐயோ நம்ம அம்மா வந்துட்டு யாரு, அவங்கள பார்க்கணுமே அப்படின்னு வந்துட்டு அவருக்கு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்க ஒரு சரியான ஜோன்லேயே வந்துட்டு அவர் இல்லை. சரியாகவும் சாப்பிட்றதும் இல்லை. சேரன்னு கேட்குறாரு, என்னடா நீ முன்ன இருந்த பல்லவன் மாதிரி இல்லையே, சகஜமா இருக்க மாட்டேறியே. இல்லைண்ணா இல்லைண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்னு சமாளிச்சுட்டு அப்படியே போய் தூங்கிறாரு. பட் இந்த சூழல்ல தாங்க நடேசன்கிட்டயே நம்ம கேட்டுருவோம். இதுவரை நம்ம வந்துட்டு ஹார்டாக தான் அப்ரோச் பண்ணியிருக்கோம். அதாவது வல்லு வல்லுன்னு தான் அவர் மேலே விழுகிறோம். அன்பா போய் நம்ம அம்மா யாரு என்ன ஏதுன்னு கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இவரே தனிப்பட்ட விதமாக ஒரு முடிவு எடுக்கிறாரு. முடிவு எடுத்த உடனே நடேசனுக்கு வந்துட்டு ஷாக் ஆகுதுங்க. இவர் போய் என்ன கேட்குறாருன்னா, அப்பான்னு முதல் முறையாக கூப்பிடுறாரு. அப்பா நம்ம வெளியே போய் பிரியாணி சாப்பிடலாமா அப்படிங்கிறாரு. என்னடா மழை தான் வரப்போதா, நான் இங்கே தான் இருக்கேனான்னு கிள்ளி பார்க்குறாரு. போடா போடா ஏன்டா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா? அப்பா உண்மையிலேயே கூப்பிடுறேன், நீங்க வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் இல்லாம நீ சொல்ல மாட்ட, நீ அப்பான்னு கூப்பிட்டதே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்டா, சந்தோஷம்டா மகனே, வாடா போய் சாப்பிடலான்னு போறாருன்னு வைங்கிறேன். போனவுடனே ஏதோ நீ என்கிட்ட விஷயம் கேட்க வர, அது ஏன் லஞ்சம் கொடுத்து போட்டு வாங்கலான்னு பார்க்குறியா? இல்லைப்பா வாங்கப்பா, மனசுல இருக்கிறது தான்ப்பா உங்ககிட்ட நான் கேட்க போறேன், அதை மட்டும் நீங்க சொன்னா போதும்பா அப்படின்னு சொன்ன உடனே, சரி எனக்கு தோணுச்சுன்னா மட்டும்தான் உண்மையை சொல்லுவேன், எனக்கு சாப்பாடை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரியே சில்லி சிக்கனு பிரியாணி ஒரு ஹோட்டலில் வந்துட்டு வயிறு முட்டை வாங்கி கொடுக்குறாருங்க. இவரை சாப்பிட்றாரு. சரிடா என்கிட்ட ஏதோ கேட்கணும்னு வந்தியே, கேளு நான் வந்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு நடேசனு. உடனே வந்துட்டு பல்லவன், எங்கள் அம்மா யாரு, என்ன ஏது, உங்கள் முதல் பொண்டாட்டி வந்துட்டு கொன்னுட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், இவங்க யாரு? இவங்க எப்படி வந்தாங்க? எங்க அம்மா இப்ப இருக்காங்களா? இல்லையா? எனக்கு மனச போட்டு உறுத்துதியா? அத மட்டும் சொல்லுங்கப்பா அப்படிங்கிறாங்க. நான் உங்கள அப்பான்னு கூப்பிட்டதே இல்ல. ஆனா உங்கள மதிச்சு அப்பான்னு கூப்பிடுறேன். எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. எங்க அம்மாவ பார்க்கணுன்னு அப்படின்னு அவர் வந்துட்டு கேட்கிறாருங்க. எங்க அம்மா எங்க தான் இருக்காங்க? எப்படி தான் இருக்காங்க? சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. நடேசன் வந்துட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. ஐயய்யய்யய்ய! இவன் விடவே மாட்டான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மைய வந்துட்டு ரிவீல் பண்றாருங்க. நீங்க சொன்னீங்களா நான் மொத பொண்டாட்டிய கொன்னுட்டேன், மொத பொண்டாட்டிய கொன்னுட்டேன்னு. அந்த மொத பொண்டாட்டியோட தங்கச்சிக்கு பிறந்த பையன் தான்டா நீனு அப்படிங்கிறாரு. அவருக்கு அதிர்ச்சி ஆகுது. அப்ப தங்கச்சியோடையுமா அப்படின்னு அவர் கேட்கும்போது, பல்லவன் கேட்கும்போது, இல்லடா இது வந்துட்டு ஒரு விபத்து மாதிரி நடந்தது. அப்படி என்னோட முதல் மனைவி வந்துட்டு நான் முறைப்படி திருமணம் பண்ணிக்கிட்டேன். அவங்களுக்கு பிறந்தவங்க தான் அந்த 3 பேரு. இத வந்துட்டு ஆனா நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்துட்டு முடியாம போச்சு. என்னால வந்துட்டு பார்க்க முடியல. ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு தவறிட்டா. அவர் தங்கச்சி வீட்டுக்காரர் வந்துட்டு விபத்துல வந்துட்டு இறந்துட்டாரு. அப்ப வந்துட்டு நீ கை குழந்தையா இருந்தலா? அதுதான் உங்க அப்பா. நான் உங்க அப்பா கிடையாது. அப்ப என்னோட ஒய்ஃப் வந்துட்டு என் தங்கச்சிக்கு வந்துட்டு வேற யாருமே இல்ல. அவள பார்த்துக்கலாட்டினாலும் ஒரு குழந்தை வச்சிருக்கா, கை குழந்தை. அந்த குழந்தைய வந்துட்டு உங்க மகனா வந்துட்டு பார்த்துக்கங்கன்னு என்னோட முதல் மனைவி சொன்னதுனால தான்டா நான் உன்னைய மகனா அதுக்கப்புறம் நெனச்சேன். என் மனைவி போனதுக்கப்புறம் அவங்களோட தங்கச்சி வந்துட்டு என்னோட வாழ்ந்தாங்க. ஆனா ஊர்லாம் தவறா பேசுனதுனால அவங்க அத தாங்கிக்கிற முடியாம எங்கேயோ போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தேடி தேடி பார்த்தேன். அதான்டா உங்க அம்மா எங்கேயோ போயிட்டாங்க. தேடி தேடி பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆனாங்க, ஏதானாங்கன்னு இதுவரை எனக்கு தெரியாதுப்பா. அதுதான்ப்பா உண்ம. ஆனா உண்மைய சொல்லப்போனா நீ எனக்கே பிறக்கல. நீ என் ஒய்ஃபோட தங்கச்சிக்கு பிறந்த பையன்டா அப்படின்னு சொன்னோன அதிர்ச்சி ஆகுறாரு பல்லவன். இருந்தாலுமே அப்பா சொல்றத வந்துட்டு இவர் நம்பல. உடனே நடேசன் சொல்றாரு, நான் எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டேன். உனக்கே ஒரு நாள் வந்துட்டு எல்லா உண்மையும் புரிய வரும். அப்ப நீ என்ன புரிஞ்சுக்கிறவடான்னு சொல்லிட்டு விறுவிறு விறுவிறுன்னு கிளம்புறாரு. இப்படி வேற ஒரு ட்விஸ்ட் இருக்கான்னு பல்லவன் வந்துட்டு அதிர்ச்சி ஆகுறாருங்க ஒரு பக்கம்.